வணக்கம். தற்போது நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் 46 புதூர், அதாவது மொடக்குறிச்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட 46 புதூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் தான் இருக்கிறோம். இந்த ஊராட்சி பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, நாமக்கல்லில் இருந்து கோயம்புத்தூர் வரை போகக்கூடிய ஒரு பைபாஸ் சாலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊராட்சி வழியாக தான் வரப்போகுது. ஆல்ரெடி முக்கிய நெடுஞ்சாலையாகவும் இந்த இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த பகுதி தான். அதாவது ஈரோடு மாவட்டம், நாமக்கல், கோயம்புத்தூர் 3 மாவட்டங்களும், சேலம் உட்பட பெருந்துறை வழியாக சேலம் போகிறதுக்கு கூட பார்த்தீங்கன்னா இது வந்து அதாவது ஈரோடு சிட்டிக்குள்ளார போக்குவரத்து இடையூறுகள் இன்றி போகக்கூடிய ஒரு முக்கிய நெடுஞ்சாலை பகுதியாக இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினருக்கான அனைத்து பயிற்சிகளும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆனைக்கல் பாளையம் என்ற இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காவல் பயிற்சி நிலையம் இருக்கின்றன. மேலும் புறநகர் பேருந்து ஒன்று இங்கே வரதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. வருமான வரித்துறை அலுவலகமும் இப்பகுதியில் தான் இருக்கு. அதாவது ஒரு முக்கியமான கிராம பகுதியாக இருந்து நகர்ப்புறமாக வளர்ந்து வந்த ஒரு முக்கியமான பகுதியில் தான் இருக்கும். இந்த ஊராட்சியில் ஒரு குடிநீர் திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டு வந்த காரணத்தினால கிட்டத்தட்ட ஒரு 7000 மக்களுக்கு மேலே குடிநீர் தட்டுப்பாடே இன்றி பிரச்சனையே இல்லாமல், குடிநீருக்கான பிரச்சனையே இல்லாமல் ஒரு நிறைவான ஒரு ஊராட்சி தான் இந்த ஊராட்சி. அப்படிப்பட்ட ஊராட்சியில் தலைவராக இருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா 46 புதூர் பிரகாஷ் என்றால் மொடக்குறிச்சி தொகுதி முழுவதுமே தெரியாத மக்களே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பிரபலமான ஒரு அமைதியான மக்களுக்காக உடனுக்குடனே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தலைவரோடு தான் இப்போ நம்ம நேர்காணல் நிகழ்ச்சி நடத்த போகிறோம். இந்த ஊராட்சி பற்றி இவர் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து என்னென்ன விஷயங்கள் செய்திருக்கிறார் என்பது குறித்து விளக்கமாக நம்ம கேட்கலாம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ நம்ம ஊராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொறுப்பேற்றிருந்ததுலேருந்து என்னென்ன திட்டங்கள் பண்ணியிருக்கிறீங்க, குறிப்பாக அந்த குடிநீர் திட்டத்தை பற்றி சொன்னீங்க. அதோட
குடிநீர் திட்டம் மக்கள் பங்களிப்போடு வந்துங்க கிட்டத்தட்ட 2.5 கோடி ரூபாயில் காவேரி ஆற்று பக்கத்தில் கிணறு வெட்டி கிணத்துலேருந்து நம்ம 46 புதூர் ஊராட்சி கொண்டு வந்து 56 மேல்நிலை தொட்டிகளுக்கு தண்ணி ஏற்றி டெய்லி ஒரு 15 லிட்டரு தண்ணீர் வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். 7000 குடும்பங்கள் இதில் வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நம்ம அது மட்டும் இல்லாமல் 46 புதூர் ஊராட்சியை பொறுத்த வரைக்கும் தேவையான அடிப்படை வசதிகள், சாக்கடை வசதி எல்லா பஞ்சாயத்தும் இல்லாமல் நம்ம பஞ்சாயத்து பொறுத்த வரைக்கும் பாதாள சாக்கடை சிஸ்டம் போட்டு கம்ப்ளீட்டாக க்ளோசிங் பண்ணியிருக்கோம். எல்லாம் கிட்டத்தட்ட 90% பணி நிறைவடை நிலையில் இருக்கிறது. அது இல்லாமல் நம்ம ஊராட்சி பொறுத்தவரை தூய்மை காவலர் மூலமாக குப்பைகளை மக்கும் குப்பை மக்கா குப்பைன்னு தரம் பிரித்து சுழற்சி எல்லா குப்பைகள் வீடுதோறும் அனுதினம் செஞ்சு குப்பைகள் எல்லாம் நம்ம சேகரித்து செட்டு கொண்டு போய் நம்ம திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்கிறோம். அப்புறம் அடிப்படை தேவைகள் தெருவிளக்கு, அனைத்து வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு, சாலை வசதி, எல்லா வசதியும் நம்ம வந்து தேவையான மக்களுக்கு தேவையான வசதியும் உடனுக்குடன் ஊராட்சி நிதி கொண்டும் மற்ற சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், ட்ரிபிள்எஸ் மக்கள் பங்களிப்போடு திட்டங்கள் அனைத்தையும் கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளாக மக்களுக்கு என்ன நினைக்கிறாங்களோ அதை எல்லாமே சிறப்பாக செயல்படுத்தி முன்மாதிரி ஊராட்சியாக நாம் செயல்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த வருகின்ற காலங்களிலும் அட்வான்ஸ் மாடல் இப்போ இந்த ஐஓடி சிஸ்டம்னு மக்களுக்கு குடிநீர் இணைப்புக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு இணைப்பு, வீட்டில் டேங்க்லேருந்து டெலிவரி லைன் போடுறதுக்கு வந்து குடிநீர் இணைப்பு ஆளுகள் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து 1997 வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க. அதுக்கு வந்து இப்போ ஐஓடி சிஸ்டம்னு நாங்கள் செல்லுலேயே ஆன் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டத்தை ஒரு 10 டேங்க் இப்போ போட்டிருக்கிறோம். அந்த சிஸ்டத்து மூலிமா டேங்க் கேட்டு வால் பூரா ஆப்ரேட் பண்ணுறது எல்லா வசதிகளும் நம்ம இப்போ இந்த 10 டேங்க் வந்து இப்போ நாங்களே இங்கே செல்லுலேயே நாங்களே ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். மக்களுக்கு அந்த அரை மணி நேரம்னா ஒரு மணி நேரம்னா தண்ணி எவ்வளோ கொடுக்கணும், என்ன தேவையோ அந்த தேவைக்கு டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை டெய்லியும் நம்ம அந்த தண்ணி எவ்வளோ சூழ்நிலைக்கு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி டெலிவரி கொடுத்துட்டு இருக்கிறோம். மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை செயல்படுத்துகின்ற ஊராட்சியாக இந்த ஊராட்சி செயல்படுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வார்டு உறுப்பினர் அத்தனை பேரும் சிறப்பாக செயல்படுறாங்க. அதனால மக்கள் தேவையை நம்ம சிறப்பாக நம்ம செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
இப்போ நீங்கள் எத்தனை ஆண்டு காலமாக இந்த ஊராட்சி தலைவர்?
15 ஆண்டு காலமாக.
15 ஆண்டு காலம், அதாவது 3 முறை தொடர்ச்சியாக தலைவராக பதவியேற்று இந்த ஊராட்சியில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வந்து ஒரு தலைவர் வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டாங்கன்னா தொடர்ச்சியாக மக்கள் வந்து அவங்கள கண்டினியூவாக கொண்டு வராங்க. மேற்கொண்டு இப்போ 2024 ஊரக உள்ளாட்சி தேர்தல் வரக்கூடிய அனைத்து ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது மீண்டும் இவர் தான் தலைவராக வரப்போறாருங்கிறத பற்றி இந்த ஏரியா மக்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ மக்கள் தேவையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். மக்கள் என்ன நம்மளுக்காக நம்ம மக்கள்கிட்ட வந்து எல்லா வசதியும் நம்ம தேவைகள் நிறைவேற்றி இருக்கிறோம். நம்ம மக்கள் எப்பவுமே நம்மளுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்போம், நம்பிக்கையோடு நம்ம இருக்கிறோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அந்த சட்டமன்ற தேர்தலில் மொடக்குறிச்சி தொகுதியில் அதிமுக சார்பாக பிரபலமாக பேசக்கூடிய 2 தலைவர்களில் ஒரு முக்கியமான தலைவராக இவர் இருக்கிறாரு. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் இவருக்கான மெஜாரிட்டிகள், தலைமையோட நல்ல அணுகுமுறை, மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு தொடர்புல இருக்கிறாரு. 2026 உங்களுக்கு அதிமுக சார்பாக சீட்டு கிடைச்சால், அதாவது மக்கள் சார்பாக உங்களை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. கட்சி சார்பாக சீட்டு கிடைச்சா நீங்கள் என்ன முடிவில் இருக்கிறீங்க?
இல்லை, தலைமை மாவட்ட நிர்வாகம் என்ன முடிவு என்ன எடுக்குதோ, தலைமை என்ன முடிவு எடுக்குதோ, இப்போ மாவட்ட இளைஞரணி மாவட்ட செயலாளர் இருக்கிறேன். நம்ம வந்து ஊராட்சி முன்மாதிரியான ஊராட்சியாக இருக்கிறோம். இது வந்து நம்ம தொகுதி பூரா, ஏன்னா கிட்டத்தட்ட தொகுதி பூராமே நம்ம இந்த முன்மாதிரியான கிராமங்கள்லாம் மாட்டக்கூடிய, ஏன்னா எத்தனையோ அடிப்படை திட்டங்கள்லாம் செயல்படுத்த முடியாமல் இந்த தொகுதி வந்து பெரிய ஒரு பின்னடைவில் தான் இருக்குதுங்க. நம்ம மொடக்குறிச்சி தொகுதியில் குறிப்பாக சொல்ல போனோம்னா கேன்சர் வந்து அதிகமாக இருக்கிறது வந்து நம்ம தொகுதி தானுங்க. அதெல்லாம் பார்த்தா நிறைய சிக்கலாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வீதிக்கு ஒருத்தர் கேன்சர் ஹாஸ்பிட்டல் போய் பண்ணிட்டு இருக்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எத்தனையோ வகையான வகையில் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரி அதனால தலைமை என்ன மாவட்ட நிர்வாகம் எல்லாம் மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அது மேலே இருக்கிற பகவானுடைய செயல், நம்ம கையில் ஒன்றும் இல்லைங்க.
கண்டிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்வியிலே வந்து நாமக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் வந்து முன்னணியில் இருக்குது. நிறைய கல்லூரிகள்லாம் இருக்கிறாங்க, எல்லா பக்கம் இருக்காங்க. இப்போ ஈரோடு மாவட்டத்தை சுற்றியே பார்த்தீங்கன்னா பெருந்துறை தொகுதியாகட்டும், மேற்கு தொகுதி, கிழக்கு தொகுதியெல்லாம் எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரிகள் இருக்குது. மொடக்குறிச்சி மட்டும் பார்த்தீங்கன்னா கிராமம் சார்ந்த பகுதியாகவே இருக்குது. அப்படியே இன்னும் ஒரு நகரத்துக்கான பகுதிகள் வரல. நீங்கள் ஒருவேளை 2026 சட்டமன்ற உறுப்பினரால் வந்தால் இங்கே ஒரு மருத்துவக் கல்லூரியோ, ஒரு லா கல்லூரியோ, அல்லது இந்த இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் படிக்கிறவங்க கூட சிஏங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய படிப்பாக இருக்குது. அந்த சிஏ படிச்சுட்டாலே அவங்களுக்கு நிறையா ஒரு இன்ஜினியர் டாக்டருக்கான வேல்யூபிளோட அவங்க இருக்கக்கூடிய பொசிஷனில் இருக்கிறாங்க. இந்த 3 கல்லூரிகளில் இங்கே வர்றதுக்கு ஏதாவது முயற்சி செய்வீங்களா? என்ன மாதிரி பண்ணலாம்?
இல்லை, கண்டிப்பாக வந்து நம்ம கிராமத்துக்கு தேவையான என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்யறதுக்கு நம்ம எழுமாத்தூரில் காலேஜ் இருக்குங்க. அதே மாதிரி நம்ம தேவை என்னவோ அது மக்களுக்கு தேவையானதை நம்ம செய்யறதுக்கு கண்டிப்பாக மக்கள் நினைக்கிறாங்களோ அதை செய்யறதுக்கு நம்ம கண்டிப்பாக என்னால் முயற்சி கண்டிப்பாக பண்ணுவோம்.
நிச்சயமா. இப்போ ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் இங்கே வரப்போகுது. சோலார் ஒட்டி 46 புதூரும் இருக்குது. மாநகராட்சி ஒட்டியே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியாக இருக்குங்க. இன்னி இந்த ஏரியாவில் என்னென்ன வளர்ச்சிகள் வேணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட ஊராட்சியில் என்ன வளர்ச்சிகள் இருந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ இன்னைக்கு அட்வான்ஸ், இன்னைக்கு இப்போ இன்ஸ்டா அத்தனை பேர் பார்க்கு, பொது பார்க்கு, பொதுவாக பார்க்கு மாதிரி ஏதோ ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டுக்கு மாதிரி இருக்கணும் பொதுவான. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவை. ஏன்னா நிறைய வகையில் இன்னைக்கு எல்லா 60-70% பார்த்தீங்கன்னா ப்ரெஷர், சுகர் இதெல்லாம் நிறைய வருது. அதனால துணை சுகாதார நிலையம் ஒன்று கண்டிப்பாக நம்ம 46 புதூர் ஊராட்சிக்கு இருந்தால் அவசியம்னு பல நாளாக போராடிட்டு இருக்கிறோம். இந்த துணை சுகாதார நிலையம் வந்து ஒன்று இருந்தால் மட்டும்தான், ஏன்னா அது உடனுக்குடன் நம்ம போய் பார்க்க மக்களுக்கு செய்ய முடியுங்கிற சூழ்நிலையில போராடிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது கண்டிப்பாக துணை சுகாதார நிலையம் ஒன்று கண்டிப்பாக அங்கே ஊராட்சிக்கு தேவை. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையில் நிறைய ஆக்டிவிட்டிஸ்லாம் செய்ய வேண்டியிருக்கு. கவர்மெண்ட் புதுசு புதுசாக இன்னைக்கு வளர்ந்து வருகின்றதுனால அட்வான்ஸ் மாடலாக மக்கள் படிப்புக்கு எல்லா வகையிலையும் நம்ம ஏதோ ஒரு வகையில் நம்ம கண்டிப்பாக நம்ம தேவையை நிறைவேற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவோங்க.
கண்டிப்பாங்க. அதாவது புதிய திட்டங்கள்.
அட்வான்ஸ் மாடல் விவசாயத்திலிருந்து அத்தனையுமே எதாக இருந்தாலும் அட்வான்ஸாக போகிறதுக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம கிராமத்துக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு.
நிச்சயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி தொகுதி பொறுத்த வரைக்கும் விவசாயங்கிறது ஒரு முக்கியமான பிரதான தொழில்னாலே விவசாயம் தான். ஆனால் இப்படி விவசாயம் இருக்கக்கூடிய இந்த பகுதியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் நோய் வந்து அதிகமாக வந்து மக்கள் மத்தியில் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாரு. அதாவது கேன்சர் நோய் வர்றதுக்கு காரணம் காவேரி ஆற்று குடிநீரில் வந்து கலக்கக்கூடிய கலப்படங்கள்னால தான் இந்த இத்தனை பிரச்சனைகளை சாய தொழில் இந்த மாதிரி வரக்கூடிய சாய கழிவுகள் கலக்கிறதுனால தான் கேன்சர் வந்து இங்கே ஈரோடு மாவட்டத்தில் குறிப்பாக மொடக்குறிச்சி தொகுதியில் விவசாயம் சார்ந்த பகுதியாக இருக்கிறனால இங்கேயே இந்த மாதிரி இருக்குங்கும் போது அந்த கேன்சர் நோய் தடுக்கிறதுக்கான வழிமுறைகளும், மேலும் ஒரு கல்லூரி, மருத்துவக் கல்லூரி ஆகட்டும், சட்டக்கல்லூரி ஆகட்டும், அது இல்லாமல் மேற்கொண்டு படிப்புகளுக்கான கல்லூரிகள் கொண்டு வர்றதுக்காகட்டும், இதையெல்லாம் தாண்டி அவரோட சொந்த ஊராட்சியில் ஒரு துணை சுகாதார நிலையம் வேண்டும் என்பது அண்ணனோட தலைவரோட கோரிக்கையாக உள்ளன. கண்டிப்பாக இது எல்லாமே நிறைவேற்றி மேலும் 2024 ஊரக உள்ளாட்சி தேர்தலையும் மேலும் சட்டமன்ற 2026 சட்டமன்ற தேர்தலையும் அண்ணன் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை சந்திப்பார் என்பது மக்களோட கருத்தாக உள்ளன. நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை சந்தித்து மேலும் தலைவராகவும் மேலும் இந்த மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்ய வேண்டும் எனவும் பாரத எக்ஸ்பிரஸின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நேயர்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
46 புது ஊராட்சியில் சுகாதார பணி சிறப்பாக செய்ததற்காக 2008ஆம் ஆண்டு நிர்மல் கிராம் புரஸ்கார் அவார்டு ஜனாதிபதி அவர்கள் கையிலே பூனே மாநகரத்திலே ஊராட்சிக்கு வழங்கப்பட்டது என்பதை பெருமையாக என்று சொல்வதிலே நம் மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.